கோவில் முன்பு நியாய விலை கட்டுவதை தடை செய். கோயில் முன்பு கடை கட்டுவதை தடை செய்.
கோயில் முன்பு கடை கட்டுவதை தடை செய்.
கண்டிக்கிறோம், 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 ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை
ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வேற இடத்துக்கு மாற்றம் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பழமை வாய்ந்த கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம். கோயில் புனிதத்தை காப்பாற்றுக. கோயிலுக்கு பாதுகாப்பு கொடுங்க. கோயில் புனிதத்தை காப்பாற்றுங்கள். ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நியாய விலை கடையை வேற இடத்துக்கு மாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அரசே, அரசே, விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு சொந்தமான அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை வேறு இடத்துக்கு மாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பழமை வாய்ந்த ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
பழமை வாய்ந்த கோயில் முன்பு ரேஷன் கடை கட்டுவதை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சமுதாய மக்கள் விழித்தெழு, எழுந்து வா வீறு கொண்டு, எழுந்து வா வீறு கொண்டு.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு
கலந்து கொண்டு வெற்றி பெறுவோம்.
கோயிலை காப்போம், கோயிலை காப்போம், கோவில் புனிதத்தை காப்போம், கோவில் முன்பு கட்டப்படும் நியாய விலை கடையை வேறு இடத்துக்கு மாற்றி தரும்படி
கோயிலை காப்போம், கோயிலை காப்போம், கோவில் புனிதத்தை காப்போம். கோயில் முன்பு கட்டப்படுகிற நியாய வேறு இடத்துக்கு மாற்றி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பழமை வாய்ந்த கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பழமையான கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கோயிலை காப்போம், கோயில் புனிதத்தை காப்போம், கோயிலை காப்போம், கோயில் புனிதத்தை காப்போம்.
கோயிலை காப்போம், கோவில் புனிதத்தை காப்போம், கோவிலை காப்போம், கோவில் புனிதத்தை காப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு சொந்தமான
தமிழக அரசே, தமிழக அரசே, விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தமான
ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த
ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கோயில் முன்பு நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நியாய விலை கடையை வேறு இடத்துக்கு மாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நியாய விலை கடையை வேறு இடத்துக்கு மாற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கோயிலை காப்போம், கோயில் புனிதத்தை காப்போம்.
கோவிலை காப்போம், கோவில் புனிதத்தை காப்போம்.
ஆயிர ஆயிரத்தி எட்நூறு எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த
ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த
விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு சொந்தமான
விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு சொந்தமான
அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோயில் முன்பு
அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி கோவில் முன்பு
நியாய விலை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நியாய விலை கடை கட்டுவதை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு நியாய விலை கடையை வேறு இடத்துக்கு மாற்றும்படி
தமிழக அரசு, தமிழக அரசு நியாய விலை கடையை வேறு இடத்துக்கு மாற்றும்படி தாழ்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம், நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம், நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம்.
ரேஷன் கடையை வேற இடத்துக்கு மாற்று.
வேற இடத்துக்கு மாற்று.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆலயத்தை மீட்டெடுத்து சமுதாயத்துக்கு கொடு, சமுதாயத்துக்கு கொடு.
ஆலயத்தை மீட்டெடுத்து சமுதாயத்துக்கு கொடு, சமுதாயத்துக்கு கொடு. ஒரு நியாய விலை கட்டினார்கள். அதுக்கடுத்து சிறுபான்மை பிரிவினான விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து சர்க்கார் புறம்போக்கில் நாங்கள் கடை கட்டுகிறேன் கூறுகிறார்கள். கோயில் முன்பு சர்க்கார் புறம்போக்கு இருந்தால் என்ன? நாளைக்கு கோயிலுடைய பாதுகாப்பு என்ன? நாளைக்கு கோயில் திருவிழா நடக்கும் போது பொதுமக்கள் வசதிக்காக வண்டிகள் வைக்கும் போது அந்த நியாய விலை கடையால் கடையில் வைக்கும் கோயில் நிர்வாகத்திற்கும் பிரச்சனை ஏற்படாதா? சட்ட ஒழுங்கு ஏற்படாதா? இதே வந்து வேற எந்த சமுதாயத்துல இது மாதிரி கேட்க முடியும்? ஒரு சிறுபான்மை சன விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இடத்து கோயிலுக்கு முன்பு பழமை வாய்ந்த கோயில்கள், ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜமீன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் முன்பு கோயிலின் வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக நியாய விலை கட்டுவதை நாங்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ அவர்களிடம் பேசியிருக்கிறோம். மாவட்ட நகர செயலாளரிடம் பேசுகிறோம். யாருமே எந்த வித ஆட்சேபனையும் கோயிலுக்கு முன்பு கட்டுவது அவர்களுக்கு யாருக்குமே தெரியாதா? ஒரு கோயில் புனிதத்தை காக்கிறதுக்கு மீட்டுறதுக்கு இந்த இந்த பகுதி மக்கள் யாருமே இது பண்ண முடியாதா? அந்த அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டார்களா? கள ஆய்வு மேற்கொள்ளட்டும். வட்டாட்சியாளர் வந்து எங்களுடைய இடத்தை வந்து பார்வையிடட்டும். இந்த டிஎஸ்ஓ வந்து பாதுகாப்பு கேட்கட்டும். வந்து பாருங்க, எங்க கோயிலுக்கு முன்னாடி எந்த கடையை கட்டுறாங்க, இதனால என்ன பிரச்சனைன்னு பாருங்க. ஒரு கோயில் முகப்பு கொண்டு ஒரு கர்ப்பகிரகத்தை அமைக்கிற மாதிரி ஒரு நியாய விலை கட்டி அந்த கோயில் புனிதத்தை கெடுக்கலாமா? இது வந்து வட்டாட்சியர் அவர்கள் நேரில் கள ஆய்வு செய்யப்பட வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை நேரில் வந்து பார்வையிடுங்கள். நேரில் வந்து அந்த கோயிலுக்கும் இந்த நியாய விலை கடைக்கும் எவ்வளவு இது இருக்கு, பொதுமக்கள் வந்து நூறு பேர் இருநூறு பேர் இருந்தால் பாதுகாப்பு உண்டா? நாளைக்கு ஒரு விழா நடக்கும் போது என்ன பிரச்சனை ஏற்படும்? இதை வந்து வட்டாட்சியர் அவர்கள் நேரில் வந்து கள ஆய்வு செய்யப்பட வேண்டும்.
காவல்துறை ஆய்வாளர் நேரில் வந்து கள ஆய்வு செய்யப்பட வேண்டும். இது நியாயமான கோரிக்கையா இருந்தா எங்களுக்கு நீங்க செய்யுங்க. எங்களுடைய கோரிக்கை வந்து கோயிலுக்கு பாதுகாப்பு, கோயில் புனிதத்தை கெடுக்கப்ப நாளைக்கு வந்து பக்தர்கள் வந்து வண்டி வந்தா எந்த இடத்துல நிப்பாங்க நிப்பாட்டுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு இருநூறு பேர் முன்னூறு பேர் வராங்க கோயில்ல, வண்டிக்கு கோயில் முன்னாடி நியாய விலைக்கடை முன்னே வைக்கும் போது இதுல பிரச்சனை உரு உருவாகுமா உருவாகுதா?
மக்களுக்கு இடையூறு நெரிசல்கள் மக்கள் நெரிசல்
இது இன்று நேற்று உருவாக்கப்பட்ட கோயில்கள், ஜமீன் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஏக விஸ்வகர்ம சமுதாய சொந்தமான கோயில் முன்பு நியாய விலை கட்டுவேன் என்று கூறுகிறார் சம்பந்தப்பட்ட வார்டு கவுன்சிலர். நாங்களும் ஒவ்வொரு துறையா போய் கேட்கிறோம், எந்த துறையிலும் எங்களுக்கு நிம்மதி கிடையாது. இதே நிலைமை நீடித்தால் நாங்கள் சாகு வரை உண்ணாவிரதம் இருக்கப்பட வேண்டியதுதான். வட்டாட்சியாளர் இன்ஸ்பெக்டர் அவர்களும் கள ஆய்வு மேற்கொண்டு இந்த நியாயமான தீர்ப்பு கொடுக்கவில்லை என்றால் மீண்டும் அதை கட்ட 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 ஆரம்பித்தால் நாங்கள் சாகு வரை உண்ணாவிரதம் இருப்போம். ஏன்னா இந்த சமுதாய விஸ்வகர்ம சமுதாயத்தை சொந்தமான இந்த கோயில் வந்து மிக பழமை வாய்ந்த கோயில். அந்த கோயில் முன்பு வந்து நான் கடை கட்டுறேன்னு ஒத்த காலில் நிற்கும் போது இதை இதை வந்து நாங்க யார்கிட்ட போரிடுறது சொல்லுங்க பார்க்கலாம். தொகுதி எம்எல்ஏட்டையும் போய் கேட்டியாச்சு, நகர செயலாட்டையும் பேசியாச்சு, சம்பந்தப்பட்ட வார்டு கவுன்சிலர்ட்டையும் பேசியாச்சு. நான் கடையை கட்டுவேன் என உறுதியாக இருக்கிறார்கள். இந்த கோயில் கட்டுவதால் கோயில் புனிதம் காப்பாற்றப்படும். வரக்கூடிய பக்தர்கள் எங்க வந்து பக்தர்கள் சேவாய்த்தர்கள் என்ன செய்ய முடியும்? ஏன் இந்த துறையூர்ல வேற இடமே இல்லைங்களா? கோயில் முன்புதான் கட்டியே ஆகணுமா? நல்லாட்சி தருகின்ற இந்த தமிழக அரசு இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏன் இந்த சம்பந்தப்பட்ட யாருமே கேட்க மாட்டீங்களா? வட்டாட்சியாளர் ஏன் கள ஆய்வு செய்யப்பட வேண்டும்? காவல் ஆய்வாளர் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வரப்பட வேண்டும். அந்த கட்டிடத்துக்கு எதனால கட்டுறாங்க? கோயிலுக்கு அதுக்கு எவ்வளவு இடக்கு இடைவெளி இருக்கு? வரக்கூடிய பக்தர்களுக்கு சரியா இருக்குமா? நாளை கடை கட்டினா தெருவுல பிரச்சனை வராதா? ஏன்னா கிட்டத்தட்ட பழமையாண்டுகள் வந்து நாங்கள் பிரதோஷம் செய்கிறோம், தேய்பிறை அஷ்டமி செய்கிறோம். நாம் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட சுமார் கிட்ட செப்டம்பர் பதினேழு வந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யப்பட்டோம். ஐந்து குண்டங்கள் போட்டோம். கிட்டத்தட்ட பார்வையாளர் ஓதுரைகளை கேட்டுக்கங்க, நாங்க எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
மக்கள் நெரிசல் ஏற்பட்டு இடை இடையூறு ஏற்படும். மக்களுக்கு பாதுகாப்பு முறை. நாளைக்கு ஒரு பெரிய விசேஷம் நடக்கும்போது நாங்கள் ஆயிரம் பேர் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் போது பெரிய மக்கள் நெரிசல் ஏற்படும் அந்த இடத்துல. அது கொஞ்சம் நீங்க தள்ளி இடத்த மாத்தி அமைச்சு கொடுக்கறதுக்கு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி அலங்காரம் வெளியே தான் செய்யறோம், யாக குண்டம் வெளியே தான் வைக்கிறோம். யாக குண்டம் நடத்துற இடத்துல நீங்க வந்து ரேஷன் கடை கட்டினா நாங்க யாக குண்டம் எங்க வச்சு நடத்துறது?
சாமி சோதனை பண்ணும்போது சாமி சோதனை பண்ணும்போது எல்லா சனங்களுக்கும் இடைஞ்சல் கொடுக்கும்.
நால்கால் மண்டபம் இருந்த இடத்துல தான் யாக குண்டம் வைக்கிறோம்.
நாலு காலு மண்டகம் அந்த இடம்.
இப்போ அந்த யாக குண்டம் நாங்க எங்க வைக்க முடியும்?
ரேஷன் கடையில கட்டுறது நாலு காலு மண்டகம் இருந்த இடம்.
நீங்க வந்து ஈஸியா ரேஷன் கடை கட்டுறேன்னு கட்டுறீங்க. அந்த இடத்துல நாங்க யாக குண்டத்துக்கு எங்க போய் செய்வோம்?
ஆமா, நீ எங்க வேணாலும் போய் சொல்லு போ வாங்குறாங்க.
அஞ்சு தொழில் அஞ்சு தொழிலுக்கு உண்டானவங்களுக்கு அஞ்சு யாக குண்டம் போட்டு தான் நாங்க உட்காரோம்.
ஆமா
பொதுமக்கள் எங்க உட்காந்து யாக குண்டத்துல எங்க உட்காந்து யாகம் நடத்த முடியும்?
ஆமா.
இப்படி இவர்கள் மீண்டும் அந்த நியாய விலைக்கடைக்கு அப்புறப்படுத்தினால் எங்கள் தச்சு கொல்லி சிற்பம் செய்த கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இந்த தொகுதி பகுதியில் வாழ்கின்றோம். ஐந்து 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 தொழில் செய்கிறோம். நாங்க ஒரு தொழில் செய்யல, ஐந்து தொழில் செய்கிறோம்.
அந்த சிலை கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் மக்கள், இருபதாயிரம் பேருக்கு சொந்தமான இந்த கோயில் விஸ்வகர்மா கோயில் வந்து தனிநபர்களுக்கு சொந்தமான கோயில் கிடையாது. இந்த தொழில் இந்த துறையூர் பகுதியில் உள்ள அனைத்து விஸ்வகர்மா இனத்துக்கும் சேர்ந்தவர் இந்த கோயில். ஐந்து தொழில் செய்யக்கூடிய இந்த கோயில் அங்க இருபதாயிரம் பேர் இருக்கோம். இருபதாயிரம் பேருக்கு சொந்தமான இந்த கோயில் முன்பு ஒரு நியாய விலை கட்டுவதை வேற இடத்துக்கு மாற்று நாங்க கேட்கறோம். நாங்க வந்து தவறா செய்யவில்லை, வேற இடத்துக்கு மாட்டு கோயிலை காப்போம், கோயில் புனிதத்தை காப்போம். மரியாதை கூட வட்டாட்சியர் அவர்கள் கள ஆய்வு செய்யப்பட வேண்டும். இன்ஸ்பெக்டர் அவர்கள் நேரடியாக விசாரணை செய்யப்பட வேண்டும். இந்த கோயிலுக்கும் அந்த கட்டக்கூடிய நியாய விலை கடைக்கும் பக்தர்களுக்கு வரக்கூடிய இதுக்கும் வசதி பாதுகாப்பு விட்டா இல்லையான்னு கள ஆய்வு மேற்கொண்டு செய்யப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் பல ஏரியிடம் மனு கொடுத்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். இப்படியே இதே நிலைமை நீடித்தா நாங்கள் எங்களுடைய எங்களுடைய இந்த இந்த இயக்க இந்த அரசை பத்தி பொதுமக்களிடம் கொண்டு போய் இன்னும் வீடு வீடாக டோர் பை டோர் பை கேன்வாஸ் பண்ணுவோம். ஏன்னா ஒரு நம்ம பாருங்க, நம்ம முன்னோர்கள் காலங்காலமா கட்டி வைத்த கோயில் முன்பு ஒரு நியாய விலை கட்டின்னு ஒரு தனிப்பட்ட நபர் சொல்லுகிறார். அதுக்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பை கொடுக்கிறது. இந்த அரசாங்கம் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நகராட்சி ஆணையரோ மற்றவங்களோ நேரடியாக பார்வையிட்டு இது கட்டலாமா வேணாமாங்கிறது முடிவு எடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே ஒரு பகுதியில் கட்டுகிறார்கள், வீடு அடுத்த இடத்தில் கட்டுகிறார்கள். எந்த ஒரு கட்டுமானம் தொழில்நுட்பத்தோட இல்லாமல் தனிப்பட்ட முறையில் கட்டுகிறார்கள். இதற்கு கேட்பதற்கு யாருமே கிடையாதா? இந்த வட்டாட்சியாளர் வந்து கேட்க மாட்டாரா? வட்டாட்சியர் கள ஆய்வு செய்யப்பட வேண்டும். இன்ஸ்பெக்டர் கள ஆய்வு செய்யப்பட வேண்டும். ஒரு கோயில் புனிதத்தை காப்பு. இந்த துறையூர் மாநில ஏகாம்பரேஸ்வரர் உள்ள காமாட்சி அம்மன் கோயில் புனிதத்தை காப்பாற்றுங்கள். அந்த இறைவனை கேட்கிறோம், இந்த வட்டாட்சியரை கேட்கிறோம், இந்த காவல் ஆய்வாளரை கேட்கிறோம். இது இந்த கட்டுமான பணி வந்து ஒரு நிரந்தரமான கட்டுமான பணியாக தெரியவில்லை. திடீர்னு ஒரு பகுதி கட்டுமானம் பண்றாங்க, சிறியர் இன்னொரு பகுதி கட்டுமானம் செய்கிறார்கள். இவர்கள் கட்டும்போதுதான் தெரியுது கோயில் எதிர்த்தாப்பா இருக்கிறது. எங்களிடையே சொன்னார்கள் கோயிலுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம், ஆனால் கட்டும்போதுதான் தெரியுது எங்களுக்கு இந்த பகுதி இருக்குன்னு. இதை நாங்கள் கேட்கும் போது எங்களுக்குள்ள சட்ட பிரச்சனை வர்றதுனாலதான் எங்களுக்கு வந்திருக்கோம். நாங்கள் விஸ்வகர்ம இனத்தை சேர்ந்தவர்கள் எந்த வித வம்பு தும்பு எதுக்கும் போக மாட்டோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கை இந்த துறையூர் இத்தனை காவல் நிலையத்துல எங்கள் சமுதாயத்தின் மேல எந்த வித கேஸும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நாங்கள் ஊர்வலம் நடத்தாலும் எங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு தேவையில்லை. நீங்கள் அமைதியாக நடத்துவீர்கள் எனக்கு காவல்துறை எங்கள் பெருமிதத்தோடு சொல்லக்கூடிய காவல்துறைக்கு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஒரு நியாயமான இது இந்த கடையை வேற இடத்துல மாத்தி கொடுங்க, கோயில் புனிதத்தை காப்பாத்துங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது மரியாதைக்குரிய வட்டாட்சியர் அவர்கள் பரிந்துரை செய்யப்பட வேண்டும். காவல் ஆய்வாளர்கள் பரிந்துரை செய்து கள ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். கள ஆய்வு மேற்கொண்டு இந்த எங்களுக்கு நியாயமான ஒரு இதை செய்து தரப்பட வேண்டும். எங்கள் விஸ்வகர்ம இனத்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை, முக்கிய கோரிக்கையாக கூறிக்கொண்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.